உற்சவர் சண்முகநாதருக்கு ஒரு பெரிய சரித்திரமே இருக்கு. 1648ஆம் ஆண்டு டச்சுக்காரர்கள் தமிழ்நாட்டை நோக்கி படையெடுத்து வந்தாங்க. அப்போ திருச்செந்தூர் திருமலை நாயக்கர் ஆட்சிக்கு கீழே இருந்திருக்கு. திருமலை நாயக்கருக்கும் டச்சுக்காரர்களுக்கும் இடையே போர் நடந்திருக்கு. அந்த போர்ல ஜெயிச்ச டச்சுக்காரர்கள் திருச்செந்தூர் முருகன் கோவில்ல இருந்து முருகனோட உற்சவ சிலையையும் நடராஜர் சிலையையும் தங்க சிலைகள்னு நினைச்சு கொள்ளையடிச்சிட்டு கடல் வழி பயணமா அவங்க நாட்டுக்கே திரும்பி போக நினைச்சிருக்காங்க. கப்பல்ல போயிட்டு இருக்கும் போதே சிலைகளை தங்க சிலைகள்னு நினைச்சு உருக்க நினைச்சிருக்காங்க. அப்போ திடீர்னு கடல் சீற்றம் ஏற்பட்டு சூறாவளி காத்து வீச தொடங்கியிருக்கு. கப்பல் ஆட்டம் கண்டு கடல்ல மூழ்கிற நிலைமைக்கு வந்துடுச்சாம். இதனால பயந்து போன டச்சு படையினர் முருகனோட சிலையை திருடினதாலதான் இப்படி எல்லாம் நடக்குது, சிலையை இதுக்கு மேல கையில வச்சிருந்தா நமக்கு தான் ஆபத்துன்னு சிலையை தூக்கி கடல்ல போட்டுட்டாங்களாம். அடுத்த நிமிஷமே கடல் சீற்றம் குறைஞ்சி கொந்தளிப்பு அடங்கிடுச்சாம். இந்த நிகழ்வை பத்தி டச்சு நாட்டு ராணுவ குறிப்பிலேயே குறிப்பிட்டிருக்காங்க. டச்சுக்காரர்கள் கடல்ல தூக்கி போட்ட முருகன் சிலை பல ஆண்டுகளா கடல்லையே கிடந்திருக்கு. அந்த சமயத்துல வடமலையப்பருங்கிற முருக பக்தர் கனவுல வந்த முருகப்பெருமான், என்னோட உற்சவர் சிலை ரொம்ப காலமா கடல்லையே கிடக்குது, அந்த இடத்த நான் உனக்கு காட்டுறேன், அதுக்கு அடையாளமா கடல்ல ஒரு எலுமிச்சம்பழம் மிதக்கும், வானத்துல கருட பகவான் வட்டமிடுவார்னு அடையாளத்தை சொல்லிருக்காரு. இந்த தகவலை வடமலையப்பர் கோவில்ல உள்ளவங்க கிட்ட சொல்லி சில பேரோட சேர்ந்து கடலுக்கு போயிருக்காரு. கனவுல பார்த்த மாதிரியே கருட பகவான் ஒரு இடத்தை வட்டமிட்டு அடையாளம் காமிச்சிருக்காரு. அந்த இடத்துல ஒரு எலுமிச்சம்பழமும் மிதந்திருக்கு. உடனே கடல்ல குதிச்சு சிலைகளை மீட்டெடுத்திருக்காங்க. ரொம்ப வருஷமா உப்பு நீர்ல கிடந்ததால உற்சவர் சிலை சில இடங்கள்ல அரிக்கப்பட்டு பழுதடைஞ்சிருக்கத நம்ம இப்பவும் பார்க்கலாம். கடல்ல விழுந்து கிடந்த அவரோட சிலையை அடையாளம் காட்டி மறுபடியும் அவரோட இடத்துக்கே வந்து சேர்ந்திருக்காரு. பன்னீர் இலை விபூதி. பன்னீர் இலையில விபூதி பிரசாதத்தை வச்சு கொடுப்பாங்க. தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி இந்த பன்னீர் இலைக்கு உண்டு. அது என்ன பன்னீர் இலைன்னு கேக்குறீங்களா? பன்னீர் இலை இல்லை, 12 இலை, அதாவது 12 நரம்புகள் கொண்ட இலை. முருகனோட 12 கைகளும் இந்த மர இலையோட 12 நரம்புகளை குறிக்கும். தேவர்களை அசுரன் கிட்ட இருந்து காப்பாத்துனதால தேவர்களும் வேதங்களுமே மரமா மாறி நன்றி தெரிவிச்சாங்களாம். எப்படிப்பட்ட கொடுமையான வியாதியா இருந்தாலும் தேவர்களின் அருளாலும் முருகப்பெருமானோட அருளாலும் பன்னீரிலை விபூதிய பூசின நிமிஷத்துல நோய் பிணிகள் நீங்கிடும்னு அதோட முழு பலனையும் அடைஞ்ச தெய்வ அம்சம் கொண்ட ஆதிசங்கர் மனமுருகி சுப்பிரமணிய புஜங்க ஸ்லோகம் பாடியிருக்கா.